மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதிகளில் கனமழையால் சுமார் ஐநூறு ஏக்கர் அறுவடைக்கு தயாரான நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமானதால் விவசாயிகள் கடும் வேதனை அடைந்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதிகளில் கடந்த ஒரு வார காலமாக பகல் நேரத்தில் வாட்டி வதைத்த வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருந்த நிலையில் இரவு நேரங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. சுமார் பத்து நாட்கள் மேலாக பெய்த கனமழையால் நீர்நிலைகள் நிரம்பி வழிகின்றன. தற்பொழுது மொரப்பாக்கம் கிராமத்தில் சுமார் ஐநூறு ஏக்கருக்கு மேல் நெற்பயிர்கள் விளைந்து அறுவடைக்கு தயாராக இருந்த நிலையில் இரவு நேரம் முழுவதும் விடிகாலை ஐந்து மணி வரை கொட்டி தீர்த்த கனமழையால் நெற்பயிர்கள் அனைத்தும் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்தது. சாலைகளிலும் கால்வாய்களிலும் நீர் பெருக்கெடுத்து ஓடியது. அறுவடை நேரத்தில் பெய்த மழையால் விளைந்து நிற்கும் நெற்பயிர்கள் கைக்கு கிடைக்கவில்லை என விவசாயிகள் பெரும் வேதனை அடைந்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு சுமார் இருபத்தி ஐந்து முதல் முப்பதாயிரம் ரூபாய் செலவு செய்து பயிரிடப்பட்ட பயிர்கள் சேதமடைந்து உள்ளதால் அரசாங்கம் தங்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.